அனைவருக்கும் வணக்கம். நேத்து கடுமையாக அதிகரிச்ச தங்க விலை பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே. வரலாற்றிலே இல்லாத ஒரு புதிய உச்சத்தை தொட்டுருச்சு நண்பர்களே நேற்று மட்டும் தங்க விலை. அதனை தொடர்ந்து இன்னைக்கு சூப்பரா சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 211 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1688 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2110 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 21,100 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,11,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 4 ரூபாயும், கிலோ கணக்கில் கம்பேர் பண்ணா 4000 ரூபாயும் வெள்ளி விலை இன்னைக்கு அட்டகாசமா சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் எவ்வளவு சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 13,473 ரூபாய். இதுல சவரன் 1,07,784 ரூபாய். 10 கிராமோட விலை 1,34,730 ரூபாய். இதுல 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,47,300 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 150 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன்ல பாத்தீங்கன்னா நேற்று விலையை விட இன்னைக்கு 1440 ரூபாய் ஒரே நாள்லயே சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று மட்டும் தங்க விலை ஒரே நாள்லயே 2 தடவை அதிகரிச்சது. காலையில ஒரு தடவை, திருப்பி மாலையில ஒரு தடவை அதிகரிச்சது. அதனை தொடர்ந்து இன்னைக்கு ஒரே அடியா சூப்பரா 1500 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க 22 கேரட்டான ஆபரண தங்கம் சரிஞ்சிருக்கு, என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 12,350 ரூபாய். இதுல 8 கிராம் பாத்தீங்கன்னா 98,800 ரூபாய். நேத்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் தாண்டி 1,00,120 ரூபாய்க்கு விற்பனை பண்ணாங்க நண்பர்களே. நான் கடந்த 2 வாரமா சொல்லிட்டே இருக்கேன், இந்த டிசம்பர் எண்டுக்குள்ள தங்கம் விலை 1 லட்ச ரூபாய் தொற்றும், இல்லைன்னா பொங்கலுக்குள்ள தொற்றுன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளேயே தங்கம் விலை 1 லட்ச ரூபாய் தொற்றுச்சு நண்பர்களே. இன்னைக்கு மட்டும் தான் சரிஞ்சிருக்கு, இன்னும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்துல யாராவது தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமா வாங்கிருங்க நண்பர்களே. இதுல 10 கிராமோட விலை 1,23,500 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,35,000 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணா 165 ரூபா பார்த்தீங்கன்னா கிராமுக்கு சரிஞ்சிருக்கு. சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 1320 ரூபாய் அட்டகாசமா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த தங்கம் விலை மேலும் அதிகரிக்குமா சரியுமா, பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே பார்த்தலாம். அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்திருந்தாலும் அடுத்த ஆண்டிலும் பணவியல் தளர்வு தொடரும் என அறிவித்துள்ளதாலும் உலக சந்தைகளில் தங்கத்திற்கு தேவை அதிகரித்துள்ளது நண்பர்களே. இதனால பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பு குறைஞ்சிருக்கு. பாதுகாப்பாக முதலீடாக தங்கம் மீண்டும் கவனம் பெற்றுள்ளது நண்பர்களே. மேலும் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியும் உள்நாட்டு தங்கம் விலை உயர்வுக்கு காரணமாக உள்ளது நண்பர்களே. இதுதான் நண்பர்களே தங்கம் விலை தொடர்ந்து உயர்வதற்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. நீங்க இன்னைக்கு சரிஞ்ச தங்கம் விலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.